அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் நூற்றி மூணு, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் பதிமூணு. அப்போ மன்னரிடம் அனுமதி வாங்கி இந்த மாதிரி சிறையில் நாங்கள் ஒருத்தர் சந்தித்தோம், அவர் நல்லா கனவுக்கு விளக்கம் கொடுக்கிறவராக இருக்க இருந்தார், அவர்கிட்ட நான் போய் கேட்டுட்டு வரேங்கிற அனுமதியை பெற்று என்ன அவங்ககிட்ட கேட்குறாங்க, நான் உங்களுக்கு அதற்கான விளக்கம் தருகிறேன், என்னை அனுப்பி வையுங்கள் என்று. அந்த ரெண்டு பேரில் விடுதலையானவர் நீண்ட காலத்திற்கு பின் நினைவு வந்தவராக கூறினார். உடனே மன்னர் அனுப்பி வைக்கிறார். அவர் சிறைக்கு சென்று யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திட்ட, யூசுஃபே உண்மையாளரே, ஏழு மெலிந்த மாடுகள் ஏழு கொழுத்த மாடுகளை தின்பதற்கும் ஏழு பசுமையான கதிர்கள் மற்றும் காய்ந்த கதிர்களுக்கும் எங்களுக்கு விளக்கம் தருவீராக. மக்களிடம் இந்த தகவலை நான் திருப்பி செல்ல வேண்டும், அவர்கள் விளங்கி கொள்வார்கள் என்றார்கள். வந்து கேட்குறார், நான் இந்த பதிலை கொண்டு போய் சொல்லணும், மக்களுக்கு சொல்லணும், அங்கே மன்னருக்கு சொல்லணுங்கிற மாதிரி சேர்த்து கேட்குறாரு. அதற்கு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. எப்படி? தொடர்ந்து ஏழு ஆண்டுகள் விவசாயம் செய்வீர்கள், அறுவடை அதில் அறுவடை செய்தவற்றை உண்பதற்காக குறைவான அளவை தவிர மற்ற அனைத்தையும் கதிர்களோடவே விட்டு வச்சிருங்க. ஏன்? அந்த பஞ்சமான காலம் வரும் பொழுது இது நீங்கள் உங்களுக்கு யூஸ் ஆகும். அதன் பிறகு என்ன, பஞ்சமான ஏழு ஆண்டுகள் வரும், அவற்றுக்காக நீங்கள் முன்னர் இருப்பு வைத்தவற்றில் சிலவற்றை தவிர மற்றவற்றை அவை சாப்பிட்டு விடும் இல்லையா? அப்போ அந்த ஏழு ஆண்டுகளில், பஞ்சம் வரக்கூடிய அந்த ஏழு ஆண்டுகளில் நீங்கள் சேமித்து வைத்தது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இதன் பிறகு மக்களுக்கு மழை பொழியும், அதன் மூலமாக விவசாயங்கள் பெருகி மக்களுக்கு தானியங்கள் விளைஞ்சு அதன் மூலம் செழிப்பாக வாழக்கூடிய நிலை வந்துடும். அதுதான் அந்த கனவில் மூலம் கண்டிருக்காங்கிறத இவங்க விளக்கி சொல்கிறாங்க இல்லையா? இந்த விளக்கத்தோடு அவர் மன்னர்கிட்ட போய் சொல்ல போகிறார். அதற்கு முன்னால் இதுலேருந்து ஒரு விஷயத்தை நம்ம தெரிந்து கொள்ளணும். எந்த ஒரு செய்தியை இறைவன் கூறினாலும் அதில் சயின்ஸு கலந்துருக்கும், அறிவியலுடைய உண்மையும் சேர்ந்தே இருக்கும். பல நபிமார்களுடைய வரலாற்றில் சொல்லப்பட்டுள்ள அனைத்திலுமே என்ன, நபிமார்களுடைய வரலாற்றில் அறிவியல் சான்றுகள் சொல்லக்கூடிய அளவுக்கு, திருமறை குரானில் அறிவியல் சான்றுகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. அப்போ இந்த செய்தியில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அறுக்கு அறுவடை செய்கிறீங்களே நெற்கதிர்கள், அதை நீங்கள் அந்த கதிர்லேயே விட்டுருங்க. போரை அடித்து உலுக்கி தனியாக எடுத்துட்டிங்கன்னா வீணாக போயிடும். அந்த கதிரிலேயே வைத்தால் நீண்ட காலத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறது இன்றைக்கும் அறிவிக்கப்பட்ட அறிவியல் விஞ்ஞ உண்மையாக இருக்கிறதுங்கிறதையும் சேர்த்து நாம் தெரிந்து கொள்ளணும்.